Hi, welcome back to Yashika vlog. இந்த vlogல நம்ம பார்க்க போகிறது வந்து டியூஸ்டே vlog தாங்க. ரொம்பவே லேட் ஆயிடுச்சு டியூஸ்டே vlog. இது வந்து நாலாவது வாரம் வந்து நம்ம வெற்றிலை தீபம் போட்டிருந்தோம், கோயிலுக்கும் போயிட்டு வந்திருந்தோம் இல்லையா? அதுக்காக ப்ரிப்ரேஷன், ப்ரீ ப்ரிப்ரேஷனும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டிட்டு பாருங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாமே வருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நான் வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்ங்க. அதாவது ஃப்ரைடேவே வந்து நம்ம எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கிடையாது. நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் தான் வச்சிருந்தோம் நிலைவாசல் படிக்கு எல்லாமே. அதனால லாஸ்ட் vlog கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரைடே வந்து பூஜை பண்ண முடியல சொல்லிட்டு அதுக்காக நம்ம பண்ண எல்லா விஷயமும் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை பூஜை பண்றதுக்கு வந்து ஹெல்ப்பா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் எனக்கும் வந்து இப்போ யூஸ் ஆச்சுங்க. ஏன்னா டியூஸ்டேல வந்து நம்ம வீட்டில் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நம்ம அத்தை மாமா, எங்க அத்தை மாமா வந்திருந்தாங்க ஊர்ல இருந்து. யாஷிகாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஊர்ல இருந்து வராங்கன்னும் போது வெறும் கை ஆட்டிட்டுல வரமாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுக்கும் வந்து நிறைய முறுக்கு, அப்புறம் அந்த சிம்பிளி சொல்லி அதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து இந்த ஸ்நா இந்த ஹாலிடே டைம்ல எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து நாங்களுக்கு அந்த போன வாரம் எல்லாம் போச்சுங்க. அவங்க வந்துட்டு பார்த்துட்டு அவங்களும் கிளம்பியாச்சு. டியூஸ்டே அந்த பூஜை இருக்குன்றதுனால பூஜை சாமான் எல்லாமே வந்து அவங்க தான் கழுவிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்பவே பக்தி அதிகங்க. நான் உங்களுக்கு ஆல்ரெடி என்னோட ஒவ்வொரு விலாக்லையும் வந்து நான் சொல்லியிருப்பேன், அவங்கள பத்தி தான் அதிகமாகவும் பேசியிருப்பேன். அந்த மாதிரி தான் வந்து எப்படி அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவங்க செய்யறது இல்லாம எங்களுக்கும் வந்து சொ சொல்லுவாங்க, இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படிலாம் வந்து சொல்லி எங்களையும் செய்ய சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வந்து யார் என்ன சொல்றாங்களோ அது எல்லாமே செய்வாங்க. அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு மைனஸ். பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்தையுமே கரெக்டா செய்யணும், நீட்டா செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. சீக்கிரமாவும் செய்யணும் அப்படின்னா எதிர்பார்ப்பாங்க. ஆனா அது அவங்களுக்கு பிளஸ்ஸு, நம்மளுக்கு தான் கொஞ்சம் மைனஸு. ஆஹ் ஏன்னா நம்ம வந்து ஒரு டைம் பார்த்து பார்த்து தான் நம்ம செய்வோம். இந்த வேலை இப்போ செய்யணும், அந்த வேலை இப்போ செய்யணும்னு சொல்லி தான் நான் அந்த மாதிரி பிரித்து வச்சு தான் செய்வேன். அவங்க பார்த்தீங்கன்னா வந்து காலையில மூணு மணிக்கெல்லாம் கூட எழுந்துச்சி வாசல்ல விளக்கு ஏற்றிட்டு முதல்ல வாசக்கால்லாம் வா வாசலெல்லாம் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நிலைவாசல்ல விளக்கெல்லாம் ஏற்றிட்டு காலையிலே வந்து குளிச்சுட்டு அவங்க பூஜை முடிச்சிருவாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க ஊர்லெல்லாம்.
இங்கே வந்தால் வந்து என்ன நம்ம தானே இங்கே செய்யணும், அதனால அதெல்லாம் எதுவும் அந்த அளவு எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து இப்போதான் இதெல்லாம் செய்யறதால அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம், எல்லாமே நம்ம செய்யறோம்னு சொல்லி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் செய்யறோமே சொல்லி சந்தோஷம்தான். அதை வந்து பெருசா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனா இன்னுமே நல்லா செய் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஆஹ் ஆனா செய்யறத அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பூஜை சாமான் எல்லாமே எனக்கு கழுவி கொடுத்துட்டு அவங்க வந்து டியூஸ்டேவே வந்து அவங்க வேற வீட்டுக்கும் போக வேண்டியது இருந்துச்சு. அங்கேயும் போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து வந்துட்டு தான் போயிருந்தாங்க. அந்த மாதிரி தாங்க போன வீக் எல்லாமே எங்களுக்கு முடிஞ்சது. டியூஸ்டே வந்து அவங்க இல்லாதால நாங்கள் மட்டும்தான் கோயிலுக்கு போயிட்டு, நானும் இந்த வா இந்த வாரம் வந்து அஸ்வினும் வீட்டில் இருந்ததால நானும் அஸ்வினும் வீட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு காலையில் என்னால் வந்து ரொம்பவே முடியல ஃபீவருன்றதுனால. அதனால வந்து நான் என்ன நினச்சிட்டேன், நம்ம ஈவினிங்காக போகலாம், வெயிலுக்கு போகாமல் ஈவினிங்காக போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தா நான் வந்து ரெடிலாம் ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு அது சொன்னதால் அவங்க வந்து வீட்டில் வந்து இல்லை நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு சாமியும் பார்த்தாச்சு. அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, நான் நினச்சேன், ஏன்னா நாங்கள் போனதே வந்து ஒரு பதினொன்றரை பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். ஏன்னா டியூஸ்டேன்றதுனால அங்கே வந்து ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் ஒன்றரை மணி வரைக்கும் தான் வந்து கோயில் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை அந்த மாதிரி டைம் வரைக்கும் தான் இருக்கும். டியூஸ்டேன்றதுனால ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அப்படிதான் நான் லாஸ்ட் டைம் போயிருந்த போது நாங்கள் கடைசியாக நாங்கள் தான் பார்த்துருந்தோம் லாஸ்ட் இயரு. அந்த மாதிரி போயிருந்தப்போ வந்து நம்ம நல்ல வெயிலுக்கு போகிறோமே, நம்மளால நடக்க மு நடக்க முடியாதோ, போயிட்டு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுமே, நம்ம எப்படிடா இந்த ஈவினிங் பூஜை வேற பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கு பயந்துட்டே நான் வந்து வரல சொன்னேன். ஆனா வந்து இல்லை போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டோம் போயிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் வந்து சே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. இன்னும் மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் எங்க வீட்டுல சொன்னாங்க, சொல்ல முடியாது, ஒரு வேளை நீ போகும்போது மழை கூட வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தூரெல்லாம் போட்டு இருந்துச்சு. ஆஹ் இங்க எல்லாமே அங்கேயுமே வந்து காலையில தூறல் போட்டு முடிஞ்சிருந்துச்சு. அதனால பெருசா வந்து ஆஹ் வெயில் தாக்கம் வந்து அதிகமா வெளியில அந்த இடத்துல மலை மேலன்றதுனால அந்த அளவுக்கு வந்து தெரியலையோ என்னவோ தெரியல. ஆஹ் ஒருவேளை என்னோட அதிர்ஷ்டமோ என்னவோ, நான் போகும்போது வந்து அந்த அளவுக்கு வெயிலே இல்லைங்க. படிக்கட்டும் வந்து நம்ம அந்த அளவுக்கு காலும் சுடவும் இல்லை நம்ம மேல போகும்போது.
நல்லாவே வந்து நிதானமா போயிட்டு வரும்போது வந்து ஒரு ஒரு மணிக்கு அந்த மாதிரி தான் வெளியில வந்தோம். அப்போ வந்து கொஞ்சம் வெயில் அதிகமா இருந்துச்சு. அதனால வெயில் நம்மளுக்கு கால் சுடுதே சொல்லிட்டு கடகடன்னு கீழே இறங்கி வந்தாச்சு. அப்பதான் வெயில் தெரிஞ்சதே தவிர வே மேல போகும்போது வெயிலே இல்லைங்க சுத்தமா. அதுதான் அந்த முருகரோட வந்து கருணை. ஏன்னா என்னால முடியாது, என்னால வர முடியாது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். போயிட்டு வந்துட்டு என்னால சாயந்தரம் பூஜைவும் பண்ண முடியாது போல இருக்கே, ரொம்பவே டயர்டா இருக்கே அப்படின்னு நினைச்சேன் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு வந்து போயிட்டு வந்து அந்த ஒரு டயர்ட்னஸும் அதுவும் இல்லை. போயிட்டு வந்துட்டு நான் ஈவினிங் வந்து இன்னும் நிறைய உற்சாகத்தோட தான் வந்து அன்னைக்கு பூஜை பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு முந்தின நாள் திங்கக்கிழமையே வந்து நான் கிளீனிங் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருந்தேன். அந்த பூஜை ரூம் வந்து எல்லாம் பேப்பர் எல்லாமே மாத்திட்டு நீட்டாக ரெடி பண்ணிட்டு அன்னைக்கு வந்து புதுசாக பூஜை சாமான் எல்லாம் கழுவி வச்சுட்டு நம்ம இன்னுமே சிறப்பாக தான் செஞ்சிருந்தோம் அந்த நாலாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. அதனால வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அந்த நாலாவது வார பூஜையும். ஆஹ் எதுக்கு நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து நம்ம கடவுள் மேல வந்து ஒரு நம்பிக்கையா செய்யும் போது அந்த வழிபாடு வந்து கரெக்டா நடக்கும், எந்த ஒரு தடையும் இல்லாம நடக்கணும்னு நினைச்சிட்டு நம்ம செய்யும் போது அது வந்து மேக்சிமம் ஆஹ் தடை இல்லாம நட நடந்தேறும்னு சொல்லிட்டு நான் நம்புறேங்க. அந்த மாதிரி நீங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு ந சம்பவம் கண்டிப்பா நடந்திருக்கும். நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அந்த மாதிரி தான் நான் எனக்கு வந்து அந்த நான்காம் வார பூஜை வந்து ரொம்ப சூப்பராகவும் போயிருந்தது. நாம நம்பிக்கையா செய்யற ஒவ்வொரு வழிபாடும் வந்து ரொம்பவே வந்து அதுக்கு வந்து ஒரு சிறந்த சக்தியும் நிறைய பலனும் கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட செய்யணுங்க. நம்ம செய்யறவங்க முதல்ல அதை நம்பணும், அது நடக்கும்னு சொல்லிட்டு. அதாவது நடக்கும்னா அது எப்போ வேணாலும் நடக்கலாம். நம்ம செஞ்ச அந்த கர்ம வினைகள் எல்லாமே வந்து கம்மியாக கம்மியாக தான் நம்மளுக்கு நல்லது வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செய்யற அந்த வழிபாடுகள் வந்து நம்ம நம்பிக்கையா செய்யணும். அப்பதான் வந்து ஒவ்வொரு வழிபாடுக்கான ஒரு நல்ல பலனும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம செஞ்ச கர்ம வினைகளும் வந்து கம்மியாயிட்டே வரும். அந்த கர்ம வினைகள் கம்மியாயிட்டே வரும்போதுதான் நம்மளுக்கான நல்ல நேரமும் வந்து கைகூடி வரும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அனுபவத்திலையும் வந்து நிறையவே வந்து ஆஹ் நான் நினைச்சு வந்திருக்கேங்க.
இந்த மாதிரி ஆஹ் கண்டிப்பா நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நாலாவது வாரமும் வந்து வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். ஆஹ் இது மாதிரி வந்து எனக்கு தைப்பூச விரதம் அப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ஆனா வந்து நான் சொல்லலை வெளியில, நான் வந்து உங்களுக்கு சொல்லவும் மறந்துட்டேன். அது வந்து இதுல ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தைப்பூச விரதம் இருந்த நம்ம நாற்பத்தி எட்டு நாட்கள்ல எங்களுக்கு வந்து ஒரு நிலப்பிரச்சனை ஒண்ணு இருந்துச்சு. அது பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தோம். அப்போ வந்து நம்ம வாங்கிட்டோமே தவிர அதோட நம்பரும் சரி, அதோட நம்பர் எல்லாமே வந்து தப்பா இருக்குன்ற விஷயம் வந்து எங்களுக்கு ரீசெண்டாக தான் தெரிய வந்துச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்து பக்கத்து இடத்துல வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு பார்க்கும்போது நம்ம வந்து அப்போ அந்த இடத்த அவங்க தான் சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, இந்த இடத்தோட நம்பரே வந்து தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நம்ம பத்திரப்பதிவு அதெல்லாம் செய்யும்போது அதெல்லாம் செக் பண்ணாமலே வந்து வாங்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு வந்து என்னடா இது இந்த மாதிரி ஒரு சோதனை வந்திருக்கே, நம்ம வந்து எல்லாமே பண்ணியுமே பணம்லாம் கொடுத்து வாங்கியுமே அதை வாங்கறதுக்கு வந்து நம்ம ஜுவல்ஸ் எல்லாமே வச்சுதான் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். என்னடா நம்ம எல்லாமே வச்சு கொடுத்துமே வந்து ஆஹ் நம்மளது இல்லாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலையாதான் இருந்துச்சு. அதை போய் கேட்க போயிருந்தா வந்து எவ்வளோ ஆகும்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் அந்த மாதிரி கேட்க போயிருந்தா அவங்க சொல்லியிருந்தாங்க twenty five thousand thirty thousand அந்த மாதிரிலாம் ஆகும் திரும்ப பத்திரப்பதிவு பண்ணும்போது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து பண நெருக்கடி அதிகமாக இருக்கிறதால நம்மளால உடனேவும் செய்ய முடியல. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சரி இப்போதைக்கு இதை விட்டுடலாம், நம்ம இருக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோங்க. விட்டுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா வந்ததுதான் இந்த தைப்பூச விரதம். அப்போ வந்து அந்த விரதம் நாங்கள் நடந்து, அதாவது ஸ்டார்ட் பண்ணி ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட இருக்கும். அப்போ வந்து அந்த பக்கத்துல இடம் வந்து அவங்க கட்டிட்டு வர போறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வந்து அவங்களே நிலத்தை எல்லாத்தையுமே அளந்து காட்டி அதுக்கப்புறம் வந்து அவங்க மூலியமா வந்து நம்மளுக்கு ரெஜிஸ்டர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதால அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுல ஏற்கனவே பழைய வீடு இருந்துச்சு, அதுக்குமே வந்து இவங்க பத்திரப்பதிவு எதுவுமே பண்ண காணும் போல, அதனால அதையும் சேர்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆஹ் இதுக்கும் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியிருந்தோம். அவங்க கேட்ட அமௌண்ட் விட ரொம்பவே கம்மியான அமௌண்ட்லேயே வந்து நம்மளுக்கு ரெஜிஸ்டரும் வந்து பண்ணியிருந்துச்சு. அந்த நம்பரும் நம்மளுக்கு வந்துருந்துச்சு. அந்த இட பிரச்சனை வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருந்துச்சுங்க.
ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே வித் நகைலாம் வச்சுதான் கொடுத்துருந்தோம் கடையில. ஆனா வந்து நம்மளுக்கு இல்லை, அந்த இடம் நம்மளுக்கு இல்லைன்னும் போது ரொம்பவே மன கஷ்டமா இருந்துச்சு. என்னடா ஏமாந்துட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து தானா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆச்சுங்க. அதனாலதான் சொல்ல வரேன், ஒவ்வொரு வேண்டுதலும் வந்து சும்மா கிடையாதுங்க. நம்பிக்கையோட செய்யணும். நம்பிக்கையோட செஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வந்து நல்லதே நடக்குங்க. நம்மளுக்கு சிக்கலான ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கணும்னு இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி நல்ல விஷயங்களும் பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா நடக்குங்க. என்ன நடக்கிறதுக்கு தாமதம் ஆகுமே தவிர கண்டிப்பா நடக்கும். அது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நம்ம செய்யற ஒவ்வொரு பூஜையும் சரி வந்து நம்ம ரொம்ப நம்பிக்கையா செய்யணுங்க. அந்த நம்பிக்கையில செய்யற பூஜை தான் வந்து கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும்னு நினைச்சு செய்யுங்க. ஆஹ் அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயமும் நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு வழிபாடு செய்யறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஒரு சாமியை கும்பிடுறோம். அதாவது முருகராகட்டும், பெருமாள் ஆகட்டும், சிவன் ஆகட்டும், கருமாரி அம்மா ஆகட்டும், யாரா இருந்தாலும் சரி, அந்த சாமி ஒரு சாமியை கும்பிடுறோம்னா அந்த சாமியை மட்டுமே வந்து நம்ம தொடர்ந்து அவங்களே வழிபட்டுட்டே வந்தோம்னா தான் அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இப்போ இவங்க இதை சொல்றாங்களே, இந்த சாமிக்கு இது பண்ணா கிடைக்கும், அந்த சாமிக்கு அது பண்ணா கிடைக்கும், எப்படியாவது நம்ம மேல வந்துட மாட்டோமா, எப்படியாவது ஏதாவது செஞ்சு நம்மளுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு யார் என்ன சொன்னாலும் வந்து எல்லாத்தையுமே செய்வாங்க ஒரு சில பேர். அந்த மாதிரி இதை விட்டா அது, அதை விட்டா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம செஞ்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாம ஒரு ஒரு சாமியை வந்து நம்ம தொடர்ந்து வழிபட்டுட்டே வந்தோம்னா நல்லதே நடக்கும்னு நினைச்சிட்டு நம்ம வந்து உம் தொடர்ந்து செஞ்சுட்டே வரணுங்க. நான் இந்த விஷயத்த வந்து ஒவ்வொரு பிளாக்லயுமே கூட சொல்லியிருப்பேன். என்ன பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செய்யற அந்த எந்த பரிகாரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போதுதான் அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து ஒரு ஒன்று ஒன்னொன்னா நடந்து வரும் நேரத்துல நம்ம நடுவுல அந்த மாதிரி கண்டினியூ பண்ணாம விட்டுட்டோம்னா அது அதுலயே வந்து அப்படியே வந்து நின்னுடும் அந்த விஷயம். அதனால வந்து நம்ம கண்டினியூவா செஞ்சுட்டே வந்துட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பா நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து விடாம செஞ்சுட்டே வரணும். அப்பதான் வந்து அது நடக்குங்க. அதை வந்து நம்பிக்கையா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வரும். ஆஹ் அது மாதிரி தாங்க நானும் வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து நான் செய்யலான்னு எடுத்திருக்கோம். கண்டிப்பா செய்வேங்க. கோயிலுக்கு நம்ம தொடர்ந்து ஒரு ஆறு வாரம் போயிருந்தாலும் வெற்றிலை தீபம் வந்து தொடர்ந்து போடலான்னு தான் இருக்கேன். நான் நினைச்சிருக்கிற அந்த வேண்டுதல் வந்து நடக்கிற வரைக்குமே வந்து கண்டிப்பா ஆஹ் வெற்றிலை தீபம் போடுவேங்க.
நீங்க யாரெல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கீங்கன்றதையும் எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம வந்து நம்பிக்கையா வந்து செய்யணும். அதே மாதிரி ஒரே சாமியை வந்து தொடர்ந்து கும்பிட்டுட்டே வரணுங்க. அந்த வழிபாடு தான் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல பலனே கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் வந்து இதை செய்யறது, இங்கேருந்து வேற வேற ஏதாவது சொன்னாங்கன்னா அங்க போய் செய்யறது, அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா எதுவுமே வந்து நம்மளுக்கு முழு பலனை தராது, அரைகுறையா தான் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். அதனால முழு பலனை நம்ம அடையிற வரைக்குமே வந்து நம்ம தொடர்ந்து அந்த விஷயத்த செஞ்சுட்டே வரணுங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்குமே வந்து செஞ்சுட்டே வரலாம். அந்த மாதிரி தான் வந்து நானும் அந்த கோயில்ல விளக்கு தீபம் போடுவேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி நாலாவது வாரம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து விளக்கு ஏத்திட்டு விளக்கு வந்து அங்க வைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்திருந்ததுங்க. ஏன்னா லாஸ்ட் மூணு வாரம் வந்து நான் மட்டும்தான் ஏத்திருந்தேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்து அவருமே சேர்ந்து ஏத்துற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இயற்கை சூழல் தான் காரணம், ஒண்ணுமே இல்லைங்க. காத்து அடிச்சுட்டே இருந்தது. ரொம்ப நேரம் நம் நான் வச்சு பார்த்தேன், எரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து அந்த விளக்கை ஏற்றிருந்தோம். அதுக்கப்புறமா தான் அந்த விளக்கு எரி எரிய ஆரம்பிச்சுது. அந்த மாதிரி தாங்க ஆஹ் ஒவ்வொரு வந்து நம்ம நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஆஹ் ஒன் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கான வந்து ஒரு பலனை கண்டிப்பா இருக்கும். அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்றது அப்போ தெரியலன்னாலும் பின்னாடி வந்து கண்டிப்பா தெரிய வரும். அது மாதிரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றதாலே வந்து வந்து என்ன விஷயம் நடக்கும்னா, நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் வைப் வைப்ரிங் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து நம்மளை விட்டு போவோங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து எப்பவுமே பாசிட்டிவா தான் இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்போம். நம்மளே மீறி வந்து நிறைய நெகட்டிவ் வந்து நம்மளை சுத்தி நடக்கும், நம்மளை சுத்தி இருப்பாங்க, நம்மளை சுத்தியும் பேசுவாங்க, இந்த மாதிரி நிறைய நடக்குங்க. அந்த மாதிரி தாக்கம் எல்லாத்துலயும் வந்து நம்ம வந்து விலகி இருக்கணும்னா, நம்ம அதுல இருந்து நம்ம விலகணும்னா நம்ம கண்டிப்பா வந்து வாரத்துல ஒரு முறையாவது வந்து நம்ம கோயிலுங்களுக்கு போயிட்டு வழிபட்டு வர்றது, விளக்கு ஏத்துறது, இந்த மாதிரி நம்ம வந்து ஆஹ் கோயிலுங்களுக்கு போறதால வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டு நம்ம போ போய் வழிபட்டோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்குங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வழிபட்டு தான் நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்த வந்து செஞ்சிருந்தாங்க. நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் எங்க எங்க மாமியார் மாமனார் அவங்க கூட வந்து ஆஹ் நிறைய விஷயங்கள், ஏன்னா அவங்க எவ்வளோ பக்தியா இருப்பாங்க. நான் எப்படி சொல்லணும்னா, நம்ம வந்து குளிக்கலைன்னா அவங்க அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நம்ம தொடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்ம குளிக்கல, அவங்க குளிச்சுட்டாங்க இல்லையா, அதனால நம்ம தொடக்கூட கூடாது அப்படிலாம் நினைப்பாங்க. அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னா உடனே தலை குளிச்சிடுவாங்க. சாப்பிட்டு மறுநாள் வந்து தலை குளிச்சிடுவாங்க. குளிச்சுட்டு தான் வந்து பூ பூஜை ரூமுக்கு போறதும் சரி, விளக்கு ஏத்துறதும் சரி, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி நாங்களும் இருக்கணும்னு சொல்லியும் ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. காலையில மூணு மணி அந்த மாதிரி டைம் எழுந்திரிச்சிட்டு, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே செய்வாங்க. அதே மாதிரி அந்த எப்படி பூஜை சாமான் கழுவி நீட்டா வச்சுக்கணும், பூஜை ரூம்லாம் நீட்டா வச்சுக்கணும், ச சமையல் அறை நீட்டா வச்சுக்கணுமோ அதை எல்லாமே வந்து நல்லா நீட்டா அவங்களால முடியலன்னா கூட வந்து அவங்க வந்து செய்வாங்க. ஏன் சொல்றேன்னா அவங்கள வந்து நிக்கவே முடியாது, ரொம்ப நேரம் நிக்க முடியாது. ஆளும் வந்து நல்லாவே வந்து ஆஹ் பல் பல்கா தான் இருப்பாங்க. அவங்களால நிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து முட்டி ஆப்ரேஷன் அந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து செய்யவும் இல்லை அவங்களுக்கு. அதனால அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் செய்வாங்க. அது மாதிரி இந்த வேலைகளும் வந்து நமக்கு ஈக்குவலாவே வந்து செய்வாங்க. நம்ம கூட இந்த வாரம் விட்டு அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் அப்படிலாம் கூட நினைப்போம். ஆனா அவங்க அப்படி கிடையாதுங்க. சாமி விஷயத்துல ரொம்பவே கராரா இருப்பாங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா வீடு தொடச்சிப்பாங்க, பூஜை சாமான் கழுவிப்பாங்க, நீட்டா வச்சுப்பாங்க. பூஜை சமையல் அறையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டா வச்சுப்பாங்க. சாமான்லாம் வந்து நம்ம ஆஹ் கொஞ்ச நேரம் கழிச்சு கழுவிக்கலாம், அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருவோம். ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா வேலை முடிச்ச உடனே அப்ப எப்பயுமே வந்து உடனே உடனே கழுவி நீட்டா வச்சுப்பாங்க. அதே மாதிரி இருந்தாலும் வந்து நாங்க அப்படி வச்சிருந்தா கூட எங்களையுமே வந்து திட்டுவாங்க, நீ அப்பப்பவே நீட் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்ல வந்து ஆஹ் நீட்டா வந்து எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு அந்த பூஜை ஆஹ் சமையல் அறை இருக்கு இல்லையா, ஸ்டவ், அது எல்லாமே தொடச்சி வச்சுட்டு அது மேல வந்து அந்த மூணு பர்னர்லையும் வந்து தண்ணி வச்சுப்பாங்க. தண்ணி வைக்க சொல்லுவாங்க. ஆனா காலியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் வைய தண்ணி வைக்கணுமா, அந்த மாதிரி தண்ணி வைக்கணும். அப்பதான் வந்து மகாலட்சுமி வருவாங்க, வந்து தண்ணி குடிச்சிட்டு போவாங்க, இப்படிலாம் வந்து கூட சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு சில நேரத்துல அவங்க சொல்றது முதல்லலாம் சொல்லும்போது வந்து பெருசா வந்து அது காது கொடுத்து கூட கேட்க மாட்டோம். இவங்க யார் என்ன சொன்னாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் செட்லயே வந்து நாங்க வந்து நிறைய விஷயத்த இக்னோர் பண்ணிட்டே இருந்தேன். நானுமே வந்து அப்போ அந்த தப்பு செஞ்சிருந்தேன்.
அதை வந்து இப்போ நம்ம செய்யும்போது தான் ஏன் இதுக்கு நான் இது இதை கூட நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க வந்து சாமியை மட்டும்தான் வந்து ரொம்ப அதிகமாக நம்புவாங்க. ஏன்னா பெருசாக அவங்க அவங்க சைடு வந்து சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பெருசாக வந்து யாரும் எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து மாமனாருக்கு நிறைய இடத்துல நிறைய டைம் வந்து உடம்பு சரியில்லாமல் வரும்போது வந்து அதிகமாக அவங்களுக்கு கை கொடுத்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல், பிரார்த்தனை இது எல்லாம் தாங்க. ஏன்னா வந்து பொங்கல் டைம்ல கூட வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பொங்கல் டைம்ல வந்து அங்க ஒரு நாகாத்தம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லி, அந்த கோயில பார்த்தீங்கன்னா வந்து ஆலமரமும் வேப்ப மரமும் ரெண்டுமே வந்து சேர்ந்துருக்கும். சிவன் பார்வதி அவங்கள வந்து காலையிலேயே நம்ம போயிட்டு வழிபட்டு சுத்திட்டு வந்தோம்னா வந்து நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எந்த சண்டை பிரச்சனை எதுவும் வராது. எந்த பிரிதல் அந்த மாதிரி வந்து வார்த்தைகளும் இல்லாம நல்லபடியா வந்து நம்மளுடைய தாம்பத்திய வாழ்க்கையானது நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே அது இப்போ வரைக்குமே செய்வாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி மேல ஆகுது. எல்லா வேலையுமே கண்டிப்பா அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்களால முடியலனாலும் ஆஹ் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க செய்ய செய்யதான் அவங்களும் வந்து ஆக்டிவா இருப்பாங்க. இந்த மாதிரி தான் அவங்கள வந்து ரொம்பவே ஆக்டிவாகவும் வச்சுப்பாங்க. ஏன்னா வந்து காலையிலே வந்து அவங்க எழுந்திரிச்சிட்டு எல்லா வேலையும் செய்வாங்க. நம்மளுக்கு ஈக்குவலாக எல்லா வேலையுமே செய்வாங்க. ஆஹ் அந்த மாதிரி வந்து வீட்டை நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்ற அட்வைஸ் வந்து நிறைய எனக்கும் வந்து கொடுப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு தான் நான் முக்கால்வாசி வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னோட வாழ்க்கையில மாற்றம் மாற்றங்கள் நடந்ததுக்கு காரணம் அவங்களும் கூட நான் சொல்லலாம். ஏன்னா அவங்கள பார்த்துட்டு, ஏன்னா அவங்க வந்து செய்யற ஒவ்வொரு பூஜைக்கான பலனும் வந்து அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து நடந்துட்டே வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு லாஸ்டா எங்களுக்கு பசங்களுக்கு காது குத்துன அப்ப கூட வந்து ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ஆஹ் அவருக்கு மாமனாருக்கு வந்து ரொம்ப சீரியஸா வந்து ஆப்ரேஷன் அந்த மாதிரி பண்ற நிலைமைக்கெல்லாம் கூட போயிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் சீரியஸா ஆனாரு. ஆஹ் அந்த டைம்ல வந்து காப்பாத்தி கொடுத்ததும் வந்து அவங்க பண்ண பூஜைகள் எல்லாமே தான் அப்படின்னு நான் வந்து நம்பிக்கையா ரொம்பவே நம்புறேங்க. அந்த மாதிரி அவங்களுடைய நம்பிக்கை, ஏத்தின விளக்குகள், செஞ்ச பூஜைகள் எதுவுமே வந்து அவங்க வந்து வீணாகலை. அவங்கள பத்தி நம்ம அடுத்தடுத்த பிளாக்ல நிறைய டீட்டெயில் நிறைய சொல்றேங்க. இந்த பிளாக் இதோட முடியுது. நானும் ஹோர பூஜை செவ்வாய் ஹோர பூஜை செஞ்சு முடிச்சுட்டேங்க. நீங்க யாரெல்லாம் வந்து வெற்றிலை தீபம் போட்டு செவ்வாய் ஹோரை நேரத்துல விளக்கேற்றிட்டு வரீங்கன்றத பத்தியும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க விருப்பம் இருந்தா. இது வரைக்கும் பொறுமையா இருந்து பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த பிளாக்ல நிறைய விஷயங்கள் பத்தி பேசலாங்க. இது வரைக்கும் பொறுமையா இருந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாய்.